Theni அருகே பிறந்து முப்பத்தைந்து நாட்களே ஆன பச்சிளம் ஆண் குழந்தையை ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு தந்தையை விற்பனை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் உப்புக்கோட்டையை சேர்ந்த சங்கர் தனது முதல் மனைவியை பிரிந்து சென்றுவிட்ட நிலையில் அவரது தங்கையை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியினருக்கு ஆண் குழந்தை ஒன்று முப்பத்தைந்து நாட்களுக்கு முன்பு பிறந்துள்ளது. அதனை மதுரையை சேர்ந்த ஒருவருக்கு சங்கர் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்த புகாரின் பேரில் போலீசாரை விசாரணை நடத்திய போது மனநலம் சரியில்லாத தனது மனைவி குழந்தையை வளர்க்க முடியாது என்பதால் மனைவியின் அண்ணன் குழந்தையை வாங்கி சென்றிருப்பதாக கூறியுள்ளார். அதனை ஏற்க மறுத்த காவல்துறையினர் விரைவில் குழந்தையை காவல் நிலையத்தில் ஒப்படைக்காவிட்டால் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்க நேரிடும் என சங்கரை எச்சரித்துள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.